வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கட்டிட சுவரில் மழை நீர் கசிவு. ஆதார் அட்டை மற்றும் இ சேவை மையம் வரும் பொதுமக்கள் அவதி. கட்டிடம் முழுவதும் வெளிப்பகுதியில் சிதிலமடைந்து சுவரில் மின்கசிவு ஏற்பட்டு விபத்து ஏற்படுத்துவதற்கு முன்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவொற்றியூர் எல்லையம்மன் கோயில் அருகில் வட்டாட்சியர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இதில் வட்டாட்சியர் அலுவலகம், இ சேவை மையம், ஆதார் அட்டை உள்ளிட்ட ஆவணங்கள் வழங்கும் சேவை மையங்கள் செயல்பட்டு வருகிறது. தினமும் 200க்கும் மேற்பட்டோர் இங்கு வந்து செல்வது வழக்கம். இதில் கடந்த 4 நாட்களாக மழை விட்டுவிட்டு பெய்து வந்த நிலையில் பழமையான கட்டிடம் என்பதால் ஒரு சில இடங்களில் சுவற்றில் மழைநீர் கசிவு ஏற்பட்டு குறிப்பாக ஆதார் எடுக்கும் இடத்தில் மழைநீர் தேங்கியுள்ளது. மேலும் தாசில்தார் அலுவலகத்திலும் மழைநீர் சுவற்றில் ஈரப்பதம் ஏற்பட்டு கட்டிட அறை முழுவதுமாக ஈரப்பதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த இடத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பயன்படுத்தும் மின்சார சுவிட்ச் பாக்ஸில் ஈரப்பதம் ஏற்பட்டு மின்கசிவு ஏற்பட்டால் விபத்து ஏற்படுத்துவதற்கு முன்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மழைக்காலம் என்பதால் அரசு உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் ஆதார் எடுக்க வரும் முதியவர்கள், குழந்தைகள், பெண்கள் போன்றோர் அந்த மழைநீர் தேங்கிய இடத்திலிருந்து ஆதார் எடுக்கும் அவலநிலை. இதனால் உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.